உலகறிய விரித்துரைத்த செய்யுள் சேக்கிழாரடி போற்றி. உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவி நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் மாண்புகள் நின்றதெங்கும் நிலவி உலகளாம். நம பார்வதீபதையே.
மகாதேவ்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கலியநாயனார் திருவடிகள் கோட்புலி நாயனார் மலரடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. போற்றி.
குருவருளையும் திருவருளையும் துதித்து வணங்கி அருள்தரும் முயங்கு பொன்முடி வள்ளியின் தாயார் சமேத திருமுருகநாத பெருமானின் மலர்பாதத்தையும் இமையாளும் சண்முகநாத பெருமானின் கமல மலர்பாதத்தில் அடியேன் சரண் புகுந்தும் இங்கே வருகை வந்திருக்கின்ற அத்தனை சிவனையே அன்பர்களை வணங்கி மகிழ்ந்தும் அருமையான இந்த ஆடி மாத கேட்டை நட்சத்திரத்திலே எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி அடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றவர்கள் கலிய நாயனாரும் கோட்புலி நாயனாரும். இந்த இரு நாயனார்களுடைய குரு பூஜை. முதலில் கலிய நாயனாருடைய வரலாறை நாம் குருவருளாலும் திருவருளாலும் சுருக்கமாக சிந்திக்கலாம். கலிய நாயனார் தொண்டை மண்டலம் என்று சொல்லக்கூடிய, தொண்டை மண்டலம் சொன்னாவே சான்றோர் உடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. சோழ மண்டலம் சோறு உடைத்து, தொண்டை மண்டலம் சான்றோர் உடைத்து. சான்றோர்களும் அறிஞர் பெருமக்கள் நிறைய வாழ்கின்ற பகுதி. இன்றைக்கி அப்படிதான் காஞ்சிபுரம், சென்னையெல்லாம் தொண்டை மண்டலம். அப்படி சென்னை இன்றைக்கு சென்னையில் இருக்கின்ற திருவொற்றியூரிலே சுவாமி அவதாரம் செய்தருளினார் கலியநாயனார். அதாவது நம்ம இன்றைக்கி எல்லாத்துக்கும் இந்த தெரியும். இப்போ எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டுறது இன்றைக்கெல்லாம் வாகை மர செக்குன்னு இன்றைக்கி பழகிருச்சு. இதே இது 10-15 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாது. அந்த காலத்துல எல்லாம் செக்கில் தான் எண்ணெய் ஆட்டுவாங்க. அந்த ஆட்டுற சமுதாயத்திற்கு செக்காடி வம்சம்னு பேர். அதாவது கூல வணிகம் அல்லது வணிக, அந்த எண்ணெயே வணிகம் செய்கின்ற வைசியர்கள். அப்படி அந்த குலத்தில் வந்த செக்காடி குடும்பம்னு சொல்லக்கூடிய அந்த செக்கை ஆட்டக்கூடிய அந்த எண்ணெயை எடுத்து விற்பனை செய்யக்கூடிய அந்த வணிகர் குடும்பத்தில் பிறந்தவர் பெருமான் கலிய நாயனார். மிகுந்த பெருத்த செல்வமுடையவர். அந்த அவருடைய செல்வத்துக்கு ஈடு இணையே இல்லையா, அவ்வளவு செல்வம் கொண்ட பெருமான். ஆனால் அவர் சிவபெருமான் மீது மிகுந்த அன்பு கொண்டிருப்பார். அங்கே திருவொற்றியூர் சாமியுடைய ஊர் அல்லவா, நாள்தோறும் திருவொற்றியூர் திருக்கோயிலுக்கு சென்று அவர் என்ன பண்ணுவார்னா நிறைய நூற்றுக்கணக்கான அகல் விளக்கு, அகல்னா மண்ணுன்னு அர்த்தம், மண்ணால் செய்யப்பட்ட விளக்கு, அதனால் அகல் விளக்குன்னு சொல்லுவோம். அந்த மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கை வந்து நிறைய நூற்றுக்கணக்கில் எடுத்துட்டு வந்து அதில் திரி போட்டு நிறைய எண்ணெயை ஊற்றுவார். அவருடைய தொழில் எண்ணெய் தானே, அதனால் எண்ணெய் நிறைய எண்ணெய் இட்டு கோயில் முழுவதும் விளக்கேற்றுவார். அந்த காலத்தில் இந்த மின்சார விளக்குகள்லாம் இல்லை, தீப ஒளியில தான் கோயிலனா அந்த ஒளி மிகுந்ததாக இருக்கும். அதனால் நிறைய கோயில் முழு நூற்று, அதான் பகல்லையும் விளக்கேற்றுவார், இரவுலையும் விளக்கேற்றுவார். இது நாள்தோறும் இந்த திருத்தொண்டை செய்து வந்தார். இவருடைய சிறப்பு நாடு முழுவதும் பரவியிருந்தது. இப்படி விளக்கேற்றுகின்ற பெருமான் அப்படின்னு. அதாவது ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா, நிறைய தொண்டுகள் இருக்கலாம், அந்த தொண்டிலே ஒரு தலையாய சிறந்த தொண்டு எதுன்னு கலிய நாயனார் எதை தேர்ந்தெடுத்தானா விளக்கீடுதல் தொண்டை தான் அவர் தேர்ந்தெடுத்தார். அதுக்கு நாவுக்கரசர் பெருமான் சொல்வார், விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும். யாரெல்லாம் கோயிலில் விளக்கிடுறாங்களோ அவங்களுக்கு இருக்க உயிர்களுக்கு நம்ம அதை வேணும் இது வேணும்னு கேட்குறோம், பொருள் செல்வம் கேட்குறோம், அருள் ஏதோ நிறைய கேட்குறோம். ஆனால் செல்வங்கள் எல்லாம் தலையாய செல்வம் தெரியுங்களா? ஞான செல்வம். அந்த ஞானத்தை நோக்கி தான் எல்லா ஆன்மாவும் போய்கிட்டு இருக்கு. அந்த உண்மையான ஞானத்தை பெறணும். அந்த ஞானம் இறைவனுடைய அருளால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட இறைவன் அருளால் கிடைக்கின்ற அந்த ஞானம் எளிய வழியில் கிடைப்பதற்கான ஒரு திருத்தொண்டு எதுனா கோயிலில் போய் விளக்கு போடுறது. கோயிலில் போய் விளக்கு போட்டால் அவங்களுக்கு ஞானம் என்ற உயர்ந்த செல்வம் இறைவனுடைய திருவருளால் கிடைக்கும். இது நன்கு உணர்ந்த பெருமான் அந்த இறைவனுடைய ஞான செல்வத்தை பெறுவதற்காக அவரு அந்த நாட்டிலே அவர் பெரிய பணக்காரர். ஆனால் அவரை செல்வமாக கருதலை. ஞான செல்வம் தான் உயர்ந்த செல்வம். ஏன்னா மற்ற செல்வம்னா அழிந்து போய்விடும். அந்த அழியா செல்வம் ஞான செல்வம் தான். அப்படிப்பட்ட செல்வத்தை அவர் பெற வேண்டும் என்று நாள்தோறும் அது விளக்கிட்டார். இந்த விளக்கிடனா நாடு முழுவதும் அவருடைய புகழ் பரவியது. எல்லா வல்ல பெருமான் திரு ஒற்றியூர் பெருமான் ஒரு திருவுளம் கொண்டார். இவருடைய சிறப்பை, அதாவது சிவபெருமான் மீது இந்த கலியநாயனார் வைத்திருக்கின்ற அன்பை உலகம் உணர வேண்டும் என்பதற்காக ஒரு திருவுளம் கொண்டார். அந்த திருவுளன்படி என்ன நடந்ததுன்னா, அவருடைய மிக பெருத்த செல்வமானது கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு ஒண்ணுமே இல்லாத போச்சு, வறிய நிலையை அடைந்தார். ஆனால் அந்த நிலையிலும் போயும் அவர் வந்து விளக்கிடுதல், அந்த விளக்கு தொண்டு செஞ்சுட்டு தான் இருந்தார். வறுமை வந்த போதும் விளக்கு போட்டார். அப்புறம் கையில ஒண்ணுமே பணம் இல்லை, ஒன்றும் இல்லை, காசு இல்லை. அப்புறம் என்ன பண்ணார்னா, அந்த இதே மாதிரி அந்த செக்காட்டுற கம்பெனிகள் வச்சிருப்பாங்க, நிறுவனங்கள், அவங்ககிட்டலாம் போய் நீங்க பண்ற அந்த எண்ணெயை என்கிட்ட கொடுங்க, நான் விற்று உங்களுக்கு தரேன், எனக்கு கமிஷன், அதாவது எனக்கு ஒரு கூலி மாதிரி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் அங்கே உள்ள மற்ற வணிகர்கள்லாம் அவருக்கு எண்ணெய் கொடுத்தாங்க. அவர் வீதி வீதியாக இப்போ எண்ணெயை விற்று அதனால வர்ற அந்த சிறு கூலியை வச்சு அவரது விளக்கீடு செஞ்சார். அதுலேயும் விளக்கு போட்டார், டெய்லி தினசரி விளக்கு போடுவார். இப்படி விளக்கீடு தொழில் நாள்தோறும் செஞ்சுட்டு வந்தார். ஒரு நாள் என்ன பண்ணாங்க, அந்த எண்ணெய் கொடுக்குற அந்த வணிக செட்டியார்கள் என்ன பண்ணாங்கன்னா, இவருக்கு கொடுத்தா லாபம் குறையுது, அதனால நாமளே வித்துக்கலாம்னு சொல்லி அவர் கொடுக்கறத நிறுத்திட்டாங்க. அதனால எதுவுமே கிடைக்கல. இப்போ அவர் யாரையுமே கொடுக்க முன் வரல, இவருக்கு என்ன கொடுக்க முன் வரல, அதனால இவருக்கு வருமானம் இல்லை. அதனால என்ன பண்ணார், நல்லா யோசிச்சார், கவலைப்படலை. அதே ஊர்ல செக்காட்டுற ஒரு நிறுவனத்துல போய் என்னை வேலையை சேர்த்துக்குங்க, ஏன்னா அந்த காலத்துல மாட்டை வச்சு தான் அந்த செக்கெல்லாம் எடுப்பாங்க, அதனால அந்த பணி எனக்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்ப அவ்வளவு பெருத்த செல்வந்தரா வாழ்ந்தவர், அவர் எதுவும் பொருட்படுத்தலை, எனக்கு வேலையை சேர்த்துக்கோங்கன்னாரு. அவங்களும் வேலையை சேர்த்துக்கிட்டாங்க. இப்படி அவர் நாள்தோறும் வேலை பார்த்து அதுல சம்பளம் கூலி வரும் இல்லையா, அதை வச்சு அவர் விளக்கு போட்டுக்கிட்டு இருந்தார். அப்புறம் மேலும் என்னாச்சுன்னு சொன்னா, இவர் காலையில 9 மணிக்கு இந்த நிறுவனத்துக்கு போகணும்னா அங்க 8:45 மணிக்கே 10 பேர் வேலை கேட்டு நிற்கிறாங்க.
இவர் 11 ஆளும் போது இவருக்கு வேலை இல்லை. இப்படி ஒவ்வொரு ஆட்களையும் வேலை ஆட்களுடைய போட்டி அதிகமானதுனால அவருக்கு அந்த வேலையும் கிடைக்காம போச்சு. அவருக்கு வேலையும் இல்லை. அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. வீட்டில் உள்ள பண்ட பாத்திரங்கள் இதெல்லாம் கொண்டு வித்தாரு. அதுல சின்ன பொருள் வந்தது, அதை வச்சு விளக்கு போட்டார். அதுவும் ஒரு நாள் காலி ஆகி போயிடுச்சு. அப்புறம் பார்த்தார், ஒரே ஒரு சொத்து வீடு மட்டும்தான் இருந்துச்சு. வீட்டையும் வித்துட்டார். வீட்டை விற்று விளக்கு போட்டார். இப்போ அதுவும் செலவாகி போச்சு. கடைசியில் ஒண்ணுமே இல்லை. ஒரு முழு முழு வறுமை நிலையை அவர் அடைஞ்சார். அந்த காலத்துல ஆட்களை அடிமைக்கு விலைக்கு வாங்குன்ற ஒரு மரபு உண்டு. அந்த காலத்துல ஒருத்தரை ஒரு பொது இடங்கள்ல வச்சாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகை இவங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் அந்த தொகையை கொடுத்துட்டு அவங்கள கூட்டிகிட்டு போகலாம். அது மாதிரி. அதனால இவர் என்ன பண்ணார், அவங்களுக்கு யார் இவருக்கு விட்டா ஒன்றும் யாரும் இல்லை, அவங்க மனைவி மட்டும்தான் இருந்தாங்க. அதனால மனைவியை விற்பதற்கு முன் வந்தார். அந்த ஊர் முக்குல வந்து நின்றுட்டு மனைவியை விற்பதற்கு முன் வந்து, ஆனால் யாருமே அவங்க மனைவியை வாங்குவதற்கு முன் வரல, யாருமே வாங்க முடியல. இதெல்லாம் பின்னால் இருந்து செய்கிறது யாரு? சிவபெருமான் தான். இவருடைய உண்மையான அன்பை வெளிப்படுத்துறார். ஆக மொத்தம் இன்னைக்கு பொருள் இல்லை, கோயிலில் போய் விளக்கும் போட முடியல. நேரம் என்ன பண்ணார், மாலை நேரம் கோயிலுக்கு போனார். விளக்கு போட முடியலேன்னு ரொம்ப கவலை இருந்தாலும் அவர் நினைச்சார். அகல் விளக்கெல்லாம் வரிசையாக வச்சார், திரியெல்லாம் போட்டார். எண்ணெய் வாங்க தானே காசு இல்லை, பணம் இல்லை, என்னிடம் ரத்தம் குருதி இருக்கின்றதேன்னு சொல்லி கையில் ஒரு சின்ன ஒரு உடைவாள் மாதிரி வச்சிருந்தார். அதை வச்சு அறுக்க ஆரம்பிச்சார். தன்னுடைய கழுத்தை அறுத்து அந்த குருதியை அதில் பிடிக்க, அந்த ஒவ்வொரு அகல் விளக்கும் பிடிக்க தயாராகும் போது கருணை கடலான ஒற்றியூர் பெருமான் கருணைய வடிவமெல்லாம் அவருடைய திருக்கரம் வந்து அவர் பிடிச்சிருச்சான். பிடிச்சி நிறுத்திட்டார், சாமியை நிறுத்திட்டார், நில்லு அப்படின்ட்டார். சொன்னதும் இல்லாமல் அவர் திருக்கரம் பட்டதுனால அந்த அறுத்த புண் முதற்கொண்டு எல்லாம் குணமாயிருச்சு. அப்ப ரிஷப வாகனத்தில் அவர் காட்சி அளிக்கிறார். காட்சி அளித்து தன்னுடைய அந்த ஆனந்த பெருவாழ்வு என்ற மிகப்பெரிய ஞான செல்வத்தை அவருக்கு கொடுத்து என்றும் இன்பமாக வாழக்கூடிய ஒரு பெரிய நிலையை கொடுத்த நாள்தான் ஆடி மாதம் கேட்ட நட்சத்திரம் அது இன்று. ஆகவே இந்த இதில் பெரிய சிறப்பு அப்படின்னு சொன்னால், நான் கண்ணுக்கு முன்னாலே நானே கண்ட ஒரு சின்ன ஒரு இதை சொல்கிறேன் பாருங்க. எங்களுக்குன்னா குருநாதராக திகழ்ந்த ஒரு ஐயா ஒருத்தர் இருந்தாங்க. அவர் 100 வயசுல திருவடியானார். அவர்கிட்ட நாங்கள் ஒரு 20 வருஷமாக பழகிற வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. அவர் வந்து எழுத்தறிவுன்னா இல்லை, அதாவது எழுத படிக்கன்னா அவருக்கு தெரியாது. ஆனாலும் நம்ம இன்னைக்கு இருக்க சைவ சித்தாந்தன்றது இந்த அதாவது டாப் மோஸ்ட் எஜுகேஷன் அதுதான், அதுக்கு மேலே ஒரு கல்வியே இல்லை. இன்னைக்கு பல்கலைக்கழகங்களில் மிகப்பெரிய ஒரு கல்வி எதுன்னு சொன்னால் பிஹெச்டியில், அதற்கு மேலே எம்ஃபில் பிஹெச்டி மேலே, அதாவது தத்துவத்துறையில் மிகப்பெரிய படிப்பு தான் சைவ சித்தாந்தம் தான். ஆனால் நான் சொல்லக்கூடிய ஐயா அவர்களுக்கு எழுத படிக்க கூட தெரியாது.
ஆனால் சைவ சித்தாந்தம் பாடம் எடுத்தாருன்னா அவ்வளவு அருமையாக பாடம் எடுப்பார். அதில் உள்ள ஒவ்வொரு பாடல்களுக்கும் மிக பழமையான பாடல், நுட்பமான பாடல், சங்கீத மொழின்னு சொல்லுவாங்க. அதுக்கான அர்த்தங்களை நம்ம நேரடியாக புரிந்து கொள்ள முடியாது. அதெல்லாம் பாடி விளக்கம் சொல்லுவார். அவ்வளவு அருமையான அந்த விரிவுரை அவர் செய்வார். நாங்கள் அவர்கிட்ட கேட்போம், ஐயா நீங்கள் எவ்வளவு உங்களுக்கு ஞானம் வந்ததே, இதெல்லாம் எப்படி அப்படின்னு நாங்கள் ஒரு நாள் அவர்கிட்ட கேட்டோம். அவர் ஏன்னா அவருக்கு எழுத படிக்க, அவருக்கு நாங்கள் 100 வயசு வரையும் வாழ்ந்தார். கரெக்டாக 100வது வயசு நிறைவில் தான் திருவடி சேர்ந்தார். அது வரையும் நல்லா இருந்தார். அவர் சொன்னார் எங்ககிட்ட, இவ்வளவு சிறப்பாக. ஆனால் கடைசி வரை அவருக்கு எழுதவும் படிக்கவும் தெரியாது, புத்தகத்தை கொடுத்தா படிக்க தெரியாது. ஒருத்தர் பாடலை கேட்டால் அதை உள் வாங்கிக்கிட்டு அந்த அர்த்தங்களை தெளிவாக சொல்லுவார். அப்படி பெரிய மிகப்பெரிய ஞானம். எங்களுக்கு ஆச்சரியம், எப்படி கிடைத்ததுன்னு சொன்னோம். அவர் சொல்லுவார், அவர் அவிநாசி சேர்ந்த பெரியவர். அவர் வீட்டுக்கும் அவிநாசி கோயிலுக்கும் ஒரு 10 கிலோமீட்டராவது இருக்கும். தினசரி நடந்து வந்து அவிநாசி அப்பருக்கு விளக்கு போடுவாராம். இப்படி சிறு வயசுலேருந்தே, சின்ன வயசுலேருந்தே விளக்கு போட்டாருன்னு சொல்லுவார். அப்போ பாருங்க, நாவுக்கரசர் வாக்கு, விளக்கிட்டார் பேர் சொல்லின் மெய்நெறி ஞானமாகும்ன்றதுக்கு நாங்கள் கண்ணுக்கு முன்னாடி கண்ட ஒரு உவமானம். அடுத்ததாக கோட்புலி நாயனார். கோட்புலி நாயனார் வந்து